Hello friends, welcome to Hema Rao kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் Recipe தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது மலபார் ஸ்டைல் ஒரு, அது பேர் முட்டாப்பம் சொல்லுவாங்க. ஆனால் அதில் முட்டைலாம் கிடையாது, இது வெஜிடேரியன் தான். வாங்க பார்த்துக்கலாம். இதே கப்பில் நான் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. வெயிட்டில் பார்த்தீங்களா இரநூறு கிராம் இருக்குங்க. ஊற வச்சிட்டேன், ஒரு நாலு ஹவர் ஆகிடுது. சரிங்களா, இதை ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நான் இந்த அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு ஹவர் ஊற வச்சுருந்தேங்க இந்த பச்சரிசியை. நீங்கள் பொன்னி ரைஸ், புழுங்கல் அரிசி கூட சேர்த்துக்கலாம். சரிங்களா, இப்போ நம்ம இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி எடுத்தோம். இதே கப்பில் நான் முக்கால் கப்பு சாதம் எடுத்திருக்கேன், சோறு. சரிங்களா, வெடித்து வச்ச சோறு இல்லைன்னா மீந்த சாதம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வீட்டில் லஞ்சுக்கு பண்ணது மீன் தான் சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நான் மைய அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா இது வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கணுங்க. எப்படி நம்ம ஆப்பத்துக்கு அரைப்போம் அந்த மாதிரி இருக்கணும். இந்த நம்ம டீஸ்பூன் போட்டு கலக்குனா இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இது இவ்வளோ திக்னஸ் தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அவ்வளோதான். நான் ஒரு அரை அரை கப்பு தண்ணி தான் விட்டேன், சரியாக இருக்குங்க இந்த மாவுக்கு. இனிமேல் நம்ம இதில் தண்ணிலாம் விட தேவையில்ல. அவ்வளோதாங்க. இதை நம்ம ஊற்றி ஆல்ரெடி இதில் நம்ம உப்பும் சேர்த்துட்டோம். இப்போ நான் இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன் இதை. இதில் நீங்கள் தண்ணிலாம் விட தேவையில்லைங்க, நான் பாத்திரத்தில் ஊற்றிட்டேன். இந்த மாதிரி ஒரு பேட்சில் வச்சு நல்லா இதை இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் வழித்து இதில் விட்டுடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம உப்பை வந்து போட்டு அரைச்சதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கலக்கி விட்டுடுங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு அஞ்சு ஹவர் விட்டுருங்க. மூணுலேருந்து ஒரு அஞ்சு ஹவர். நம்ம வந்து ஊருக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ஊரில் எப்படி வெயில் இருக்கும், ஏன்னா சீக்கிரம் பொங்கிடும். அதனால் பொங்குந்தோம் நம்ம ஒரு அஞ்சு ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இதை நம்ம சுட ஆரம்பிச்சிட வேண்டியது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான ஒரு இது மலபார் ஸ்டைலு Appam சுடலாங்க. இப்போ நான் மூடி போட்டு வச்சிடுறேன். அஞ்சு ஹவர் பொறுத்து பார்க்கலாம். வாங்க நம்ம மாவை பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே நான் அடுப்பத்தை வச்சு எண்ணெய் கடாய் வச்சிட்டேங்க. இப்போ மாவை பார்த்துக்கலாம்.
இது பொங்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் லைட்டாக பொங்கி வருது பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து மாவு நின்றுடும். Appam Appam மாவு மாதிரி தான் நம்ம கலக்கி கலக்கி தான் இதை Appam சுடணும். சரிங்களா? அது நான் முதல்ல சொன்னேன், இது மலபார் ஸ்டைல் Appam. ரொம்ப ரொம்ப சிம்பிள். வெறும் அரிசி ஒரு கப்பு, ஒரு முக்கால் கப்பு நம்ம சாதம் போட்டிருக்கோம். சரிங்களா? நம்மக்கிட்ட இருக்கிற சோறு, பழைய சோறாகட்டும் புது சோறாகட்டும் ஏதாவது சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. ஒரு நமக்கு தேவைக்கேற்ப மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம நீங்கள் உங்களுக்கு நல்லா பொங்கி வரல, பூரி மாதிரி எழும்பி வரல நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு சிட்டிக்கை சோடா மாவு போடுங்க. நான் சோடா மாவெல்லாம் சேர்க்கல. மாவு நல்லா பொங்கி வந்துட்டாலே உங்களுக்கு இது நல்லா பம் பம்னு வருங்க இந்த Appam. சரிங்களா? அதே மாதிரி நம்ம இப்போ வந்து ஹையில் இருக்கோம். நம்ம நல்லா எண்ணெய் சூடாயிட்ட அப்புறம் இதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. மீடியம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை செய்யணுங்க. ஒன்றொன்னா விடுவோம், தானாக எலும்பி வரும் பாருங்கள். பாருங்கள், எழும்புது. இப்போ திரி போட்டுடலாம். திரி போடலாம். இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணுங்க. அதுக்காக தான் ஸ்லோ ஃப்ளேம் வச்சுருக்கேன். உள்ளே வரலும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி உப்பி வரும்போது நம்ம எடுத்துடலாம். இன்னும் ஒன்று ஊற்றி காட்டிடுறேன். சூப்பராக வருது பாருங்கள், பம் பம்னு. அப்படியே உங்களுக்கு மாவு தண்ணியான மாதிரி தெரிஞ்சுது, கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. ஒரு கால் கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மைதா மாவு சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் சுட்டு எடுத்துடலாங்க. ஸ்டவ்வை மட்டும் மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் செய்யாதீங்க. பாருங்கள், திருப்பி போட்டுடலாம். சூப்பராக பம் பம்னு வருது பாருங்கள். இனிமேல் எல்லாத்தையும் சுட்டுட்டு நான் பிளேட்டிங் பண்ணும்போது காட்டுறேங்க. இது இந்த மாதிரி கோல்டன் கலராக இருந்து எடுத்துருங்க.
அவ்வளோதாங்க. மீதி எல்லாத்தையும் நான் சுட்டுட்டு பிளேட்டிங் பண்ணும்போது காட்டுறேன், பார்க்கலாம். அவ்வளோதாங்க, லாஸ்ட்டு பேட்ச்சு சுட்டு முடிச்சிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பிளேட்டிங் காட்டிடுறேங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா ஓரெல்லாம் மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும் அது. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸிங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, தக்காளி குருமா, முட்டை குருமா இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.